எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் சார்பாக கோவையில் நடைபெற்ற சொல் தமிழா சொல் பேச்சு போட்டி மாநில அளவில் நடைபெற்ற இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்பு. தமிழகம் முழுவதும் உள்ள கல்லூரி மாணவர்களின் தமிழ் ஆர்வத்தை தூண்டும் விதமாக எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் சார்பாக மாநில அளவிலான பேச்சுப் போட்டி தமிழகம் முழுவதும் மண்டலம் வாரியாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோவை மண்டலம் சார்பாக கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியில் சொல் தமிழா சொல் பேச்சு போட்டி நடைபெற்றது. இதில் கோவை, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதுகுறித்து எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் தலைவர் முனைவர் கரு நாகராஜன் கூறுகையில், 40 லட்சம் ரூபாய் மொத்த பரிசுத் தொகையுடன் தமிழகம் முழுவதும் பிரம்மாண்டமாக பேச்சுப் போட்டி நடைபெற்று வருவதாக கூறிய அவர், தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களை 9 மண்டலங்களாக பிரித்து போட்டிகளை நடத்தி வருவதாக தெரிவித்தார். இளம் தலைமுறை கல்லூரி மாணவர்களிடையே தமிழ் ஆர்வத்தை வளர்க்கும் விதமாக இந்த பேச்சுப் போட்டி நடத்தப்படுவதாகவும், தமிழகம் எங்கும் தமிழில் பேச்சு திறமை கொண்ட மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் இந்த போட்டியை நடத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஒவ்வொரு மண்டலத்திலும் முதலிடம் பிடிக்கும் முதல் 3 இடங்களுக்கு முறையே 1,75,000, 50,000 என்று ரொக்க பரிசும், மேலும் ஆறுதல் பரிசாக
எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரும் தமிழ் பேராயத்தினுடைய புரவலருமான டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்காக தமிழ் பேராயம் என்ற ஒரு அமைப்பை தோற்றுவித்து அதன் மூலமாக பல்வேறு பணிகளை கடந்த 20 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் வளர்ச்சிக்காக தமிழ் பேராயம் எவ்வாறு செயல்படுகின்றதோ அதே போன்று அந்த பல்கலைக்கழகத்திலே படிக்கின்ற மாணவர்களுடைய பேச்சாற்றல், எழுத்தாற்றல், கவிதை ஆற்றல் இது போன்ற பல்வேறு ஆற்றல்களையும் அடையாளம் கண்டு அதை அங்கீகரித்து மிகச்சிறந்த ஆற்றல் உள்ளவர்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடிய வேந்தர் அவர்கள், நம் பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு நாம் உதவுகின்றோம், இதே போன்று பேச்சுத்திறன் மிக்க மாணவர்கள் தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் இருப்பார்கள், அவர்களையெல்லாம் அடையாளம் கண்டு அவர்களுடைய திறமையை ஊக்குவித்து நாளை மிகச்சிறந்த பேச்சாளர்களாக அவர்கள் வருவதற்கு நாம் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஆலோசனை வழங்கினார்கள். அந்த நல்ல ஆலோசனையின் அடிப்படையில் தான் சொல் தமிழா சொல் என்ற இந்த பேச்சு போட்டியை மாநில அளவில் ஒரு மாபெரும் மகத்தான பேச்சு போட்டியாக நாங்கள் இங்கே அமைத்திருக்கின்றோம். தமிழகத்திலே உள்ள அனைத்து மாவட்டங்களையும் பாண்டிச்சேரியையும் சேர்த்து 9 மண்டலங்களாக பிரித்திருக்கின்றோம். அந்த 9 மண்டலங்களிலும் வெவ்வேறு தலைப்புகளை தந்து நாங்கள் பேச வைத்திருக்கின்றோம். இந்த போட்டியை நடத்துவதனுடைய நோக்கம் முக்கியமான 2 நோக்கங்கள் உண்டு. ஒன்று, மாணவருடைய பேச்சு திறனை அறிவது. இரண்டாவது, அந்த மாணவர்களுக்கு நாட்டை பற்றி, மொழியை பற்றி, நம்முடைய பண்பாட்டை பற்றி, சமுதாயத்தை பற்றி, அரசியலை பற்றி எந்த அளவிற்கு விழிப்புணர்வு இருக்கிறது என்பதையும் அறிய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த போட்டிகள் இங்கே நடைபெறுகின்றன. அந்த அடிப்படையில் தான் தலைப்புகளையும் கூட நாங்கள் தருகின்றோம். இதையும் தாண்டி ஒரு முக்கியமான காரணம், எந்தெந்த மண்டலங்களில் இந்த போட்டி நடத்துகின்றோமோ அந்த மண்டலத்திற்கு என்று உள்ள தனிச்சிறப்புகள், கோவை மாவட்டம் என்றால், கோவை மண்டலம் என்றால் இந்த மண்டலத்திலே 3 மாவட்டங்கள் வருகின்றன. அந்த மாவட்டங்களில் என்ன சிறப்பு இருக்கின்றன என்பதையும் தலைப்பாக வைத்து நாங்கள் பேச வைக்கின்றோம். மிகச்சிறப்பாக பேசுகின்றார்கள். 7 மண்டலம் முடிந்து 8வது மண்டலமாக கோவை மண்டலத்திலே இன்று போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லா மண்டலத்திலும் பேசிய மாணவர்கள் மாணவியர்கள் மிகச்சிறப்பாக பேசுகின்றார்கள். கடைசி நேரத்தில் தலைப்பு தந்தாலும் கூட அந்த தலைப்பையும் கூட உடனே உள்வாங்கிக் கொண்டு அதற்கு ஏற்ப செய்திகளை குறைந்த நேரத்திலே தயார்படுத்தி கொண்டு மிகச்சிறப்பாக பேசுகின்றார்கள். ஒரு மண்டலம் மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்ற பொழுது அந்த மண்டலத்தை விஞ்சுகின்ற விதத்தில் அடுத்த மண்டலத்தில் மாணவர்கள் பேசுகின்றார்கள். இவ்வாறு மிகச்சிறப்பாக பேசக்கூடிய மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உருவாகி இருக்கிறார்கள். நான் கூட நேற்று எங்கள் வேந்தரை பார்த்து பேசும்போது சொன்னேன், இன்னும் ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்தினுடைய இலக்கிய மேடைகள், அரசியல் மேடைகள், பொது மேடைகளை எல்லாம் இந்த சொல் தமிழா சொல் நிகழ்ச்சியிலே பங்கேற்று பரிசு பெற்ற மாணவர்கள் நிச்சயமாக தங்களுடைய ஆளுமை திறனால் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நாள் நிச்சயமாக வரும் என்று சொன்னேன். அந்த அளவிற்கு எங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டும் விதத்தில் பேசியிருக்கின்றார்கள். பொதுவாக பேச்சு போட்டி என்றால் தலைப்பை முன்கூட்டியே தந்து விடுவார்கள். அந்த தலைப்பிற்கு ஏற்ப அவர்கள் தாங்களாகவோ அல்லது மற்றவர்கள் துணையுடனோ தயாரித்து அதை மனப்பாடம் செய்து ஒப்புவித்து பரிசு பெற்று செல்வார்கள். ஆனால் இந்த போட்டியை பொறுத்தவரையில் அவ்வாறு பேச முடியாது. மனப்பாடம் செய்வதற்கு இங்கே வாய்ப்பே கிடையாது. சொந்தமாக விஷய ஞானம் யாருக்கு இருக்கிறதோ, சொந்தமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கிறதோ, விஷயங்களையெல்லாம் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய திறமை யாருக்கு இருக்கிறதோ அவங்கள் தான் இந்த போட்டியில் பங்கேற்க முடியும். ஏனென்றால் 5 நிமிடத்திற்கு முன்பாக ஒரு தலைப்பை தந்து முதல் மாணவர் பேச தொடங்கும் போது அடுத்த மாணவருக்கு தலைப்பு தருவோம். அந்த அவர் பேசி முடிப்பதற்குள் இவர் தலைப்பை உணர்ந்து செய்தியை தயாரித்து கொண்டு பேச வேண்டும். இது இரண்டாம் சுற்று. மூன்றாம் சுற்று என்பது விவாதம், ஒட்டியும் வெட்டியும் பேச வேண்டும். இன்றைய இளைஞர்களிடம் நாட்டுப்பற்று வளர்ந்திருக்கிறது என்று ஒருவர் பேசுவார், வளரவில்லை என்று இன்னொருவர் பேசுவார். அரசியல் தலைவர்கள் இளைஞர்களுக்கு முன்னோடியாக இருக்கின்றார்கள் என்று ஒருவர் பேசுவார், இல்லை என்று இன்னொருவர் பேசுவார். தாய்மொழி கல்வி அவசியமே என்று ஒருவர் பேசுவார், அவசியம் இல்லை என்று ஒருவர் பேசுவார். இவ்வாறு தலைப்பை நாங்கள் தருவோம். இந்த தலைப்பு எப்படின்னாக்க, 2 பேருமே மேடையில் போய் நின்ற பிறகுதான் குழுக்கள் மூலமாக தலைப்பை எடுப்பார்கள். அந்த தலைப்பை பற்றி அவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் தான் தருவோம். அந்த ஒரு நிமிஷ காலகட்டத்திலேயே தலைப்பை யோசிச்சு ஒட்டியும் வெட்டியும் பேசக்கூடிய அளவிற்கு தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் திடீர்னு பேச முடியாது. ஏற்கனவே எந்த மாணவருக்கு மாணவியர்களுக்கு நல்ல தெளிந்த அறிவு இருக்கிறதோ அவங்க தான் ஒட்டியும் வெட்டியும் பேச முடியும். மிகச்சிறப்பாக பேசுகின்றார்கள். நாங்களே வியக்கும் அளவிற்கு ஒவ்வொரு மண்டலத்திலும் மாணவர்கள் மாணவிகள் பேசியிருக்கின்றார்கள். இந்த மண்டலத்திலும் நான் சென்று பார்த்தேன், மிகச்சிறப்பாக பேசுகிறார்கள். மிகச்சிறந்த பேச்சாளர்களை இந்த சொல் தமிழா சொல் நிகழ்ச்சியின் மூலமாக உருவாக்குகிறோம் என்பதிலே தமிழ் பேராயம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. நன்றி.